அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிரும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். இப்ப நம்ம பார்க்க போற பலன் ஆனி மாதத்துடைய பலன் பார்க்க போகிறோம். ஆனி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதங்களில் மூன்றாவது மாதம். உபய ராசி, ராசிகளில் உபய ராசி, பஞ்சபூத தத்துவங்களில் காற்று ராசியில் சூரிய பகவான் பிரவேசிக்க போகிறார். அப்ப காற்று அதிகமாக அடிப்பதற்கும் அக்னி பிரவேசங்கள் வெயில் வேகமாக இருப்பதற்கும் ரெண்டுக்குமே வாய்ப்பு உள்ள இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிகளுக்கு இந்த மற்ற கிரகங்கள் என்னென்ன மாதிரியான செயல்கள் செய்ய போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த மாசத்துல ஏதேனும் விசேஷங்கள் இருக்குதா அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு வாஸ்து நாள் கிடையாது. வாஸ்து நாள் இல்லாத ஒரு வளமான மாதம். வாஸ்து நாள் இல்லாம எப்படியா வளமாகும் அப்படின்னா, ஏற்கனவே வைகாசியில மனை போட்டவங்க நல்லபடியா வீடு கட்டிக்கலாம். அதனால வாஸ்து இந்த மாதத்திற்கு கிடையாது. அதனால மனை சார்ந்த எந்த ஒரு வேலை விஷயங்களும் புதிதாக துவங்குவதற்கு இந்த மாதம் சுபம் இல்லை. இந்த மாதத்தில் வாக்கிய பஞ்சாங்கப்படி சுக்கிர பகவான் மேச ராசியிலும், புதன் பகவான் சூரியன் குரு மிதுன ராசியிலும், செவ்வாய் கேது சிம்ம ராசியிலும், சனி ராகு கும்ப ராசியிலும் கால சர்ப தோஷமாக பயணிக்கின்ற இந்த மாதத்தில் ஆனி மாதம் 13ஆம் தேதி சிதம்பரம் நடராஜருக்கு ஆனி திருமஞ்சன விழாவும், ஆனி மாதம் 26ஆம் தேதி காரைக்கால் அம்மையாருக்கு மாங்கனி திருவிழாவும் நடக்கக்கூடிய ஒரு உலக பிரசித்தி பெற்ற விசேஷங்கள் நடக்கக்கூடிய இந்த மாதத்தில் வளர்பிறை முகூர்த்த நாட்களாக ஆனி 13, ஆனி 18, ஆனி 23 இந்த மூன்று வளர்பிறை முகூர்த்தங்களும், ஆனி 2, ஆனி 29, ஆனி 30, ஆனி 32 என்ற 4 தேய்பிறை முகூர்த்தங்களும் உள்ள இந்த சுபமான மாதத்தில் உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துலாம் ராசி நேயர்களே வணக்கம். துலாம் காலபுருஷ தத்துவத்தில் ஏழாவது ராசி, மிகச் சிறப்பான ராசி. காலபுருஷனை எந்த வழியில் எண்ணினாலும், அங்கிட்டிருந்து எண்ணினாலும் 7, இந்த புறம் இருந்து எண்ணினாலும் 7. சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட ராசி துலாம் ராசி. துலாமின் சின்னம் தராசு, எல்லோரும் அறிந்ததே. நீதி தேவன் சனி பகவான் உச்சமடையக்கூடிய ராசி. இந்த துலாம் நீதி நேர்மையின் சின்னம். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு தாழ்வு நிலை வந்தாலும் தன் நீதி நேர்மையில் தவறாத ராசி இந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசிக்காரர்கள் எப்போதும் கொஞ்சம் சுகபோகங்களை விரும்புவார்கள்.
துலாமின் ராசிநாதன் சுக்கிரனாக இருப்பதால் ஏழ்மை நிலையில் பிறந்த வீட்டில் பிறந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையை தன் சுய முயற்சியால் படிப்படியாக வளர்த்து ஒரு மிகப்பெரிய உச்ச நிலையில் தன்னுடைய குழந்தைகளையும் பேர குழந்தைகளையும் வாழ வைக்க வேண்டும் என்று ஒரு லட்சியத்தோடு போராடக்கூடிய ராசி இந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆணி மாதம் என்ன செயல்களை செய்யும்? உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த மாதம் பிறக்கிறது. முதல் 15 நாட்கள் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருப்பார். அடுத்த 15 நாட்கள் ஆட்சி பலத்தோடு இருப்பார். அப்போ இந்த ஆணி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதம், அதில் எந்த ஒரு ஐயமும் கிடையாது. மனைவியால் லாபம் கிடைக்கும், மனைவி வழியில் சொத்து கிடைக்கும், மனைவிக்கு வேலை கிடைத்து மனைவியால் சந்தோஷங்களை அனுபவிக்க வேண்டிய நேரத்தை இந்த துலாம் ராசிக்காரர்கள் இந்த மாதம் அனுபவிக்க போகிறார்கள். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 2ஆம் அதிபதி செவ்வாய் ராசிக்கு 11ஆம் இடத்தில் பாதக ஸ்தானத்தில் இருக்கிறார். செவ்வாய் 2இல் இருப்பது உங்கள் வார்த்தை கவனம், வார்த்தையால் சில உறவு பகைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். வார்த்தைகளை மிக கவனமாக உச்சரியுங்கள். குறிப்பாக சகோதர வழிகளில் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளில் மிக மிக கவனமாக இருந்து கொள்வது ரொம்ப நன்மை செய்யும். அடுத்து 3ஆம் அதிபதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருந்து 3ஆம் இடத்தையே பார்க்கிறார். சகோதரன் வேண்டும் என்று ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய சிறு வயது துலாம் ராசிக்கார குழந்தைகளுக்கு சகோதர பாக்கியத்தை ஏற்படுத்தும். தன் தாய்க்கு ஆண் குழந்தை வேண்டும் என்று காத்திருந்தால் ஆண் குழந்தையும், பெண் குழந்தை வேண்டும் என்று காத்திருந்தால் பெண் குழந்தையும் கிடைக்கும். அப்ப சகோதர தோஷங்களை நீக்கக்கூடிய காலநிலைகளாக இந்த ஆணி மாதம் இருக்கிறது. அடுத்து 4, உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதி சனி 5இல் பூர்வீக இடத்தில் வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். தாய் மாமன் உறவு மேன்மையடையும். தாயின் உடல்நிலை, தாயின் உறவு, தாய் வழி உறவுகளால் மிகச்சிறந்த லாப நன்மைகளை செய்யும். 5ஆம் அதிபதி சனி பகவான் 5இலே ஆட்சி, அங்கேயே ராகு, அது குருவினுடைய பார்வை. பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான விலங்குகளும் தீரும். குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ ஆலயம் கட்டுகிறார்கள் என்றால் அதுக்கு உங்களால் முடிந்த நிதி உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதாரத்தை மேன்மையடைய வைக்கும். குலதெய்வ கோயில் கட்டியெல்லாம் முடிச்சுட்டாங்க சார், ஏற்கனவே கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க ஒன்றும் இல்லை. குலதெய்வத்தை பௌர்ணமி நாளில் வழிபாடு பண்ணுங்கள். குலதெய்வத்துக்கும் கோவில் ஏதேனும் பூஜை, வருடாந்திர பூஜையோ மாதாந்திர பூஜையோ நடந்தால் உங்களால் முடிந்த தொகையை செலுத்தி அந்த பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். மிகச் சிறப்பாக குலதெய்வத்துடைய கருணை கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஆண்டாகவும் உங்களுக்கு இருக்கிறது. இந்த ஆண்டு முழுவதும் உங்களின் 5ஆம் அதிபதி சனி 5இலே ஆட்சி பெற்றிருக்க போகிறார். அப்ப இந்த ஆண்டு முழுவதும் குலதெய்வத்துடைய கருணை உங்களுக்கு வாரி வழங்கி அள்ளி கொடுக்க போகிறார் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது.
அடுத்து 6, ஆறாம் அதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆறாம் அதிபதி 9இல் இருந்தால் அப்பாவின் உடல் ஆரோக்கியம் மேன்மையடையும். ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டிருந்த தந்தை நலம் பெறுவார். தந்தையின் நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, மூச்சு சுவாசம் சம்பந்தமான பிரச்சனை, தலை எலும்பு சம்பந்தமாக கூடிய பிரச்சனையிலிருந்து தந்தை விடுதலை அடைவார். அடுத்து 7, உங்கள் 7ஆம் அதிபதி செவ்வாய் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். 7இல் சுக்கிரன் இருக்கிறார். மனைவியின் பேச்சே மேலே இருக்கும். மனைவியின் வார்த்தைகளுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். பெண் துலாம் ராசிக்காரர்களாக இருந்தால் கணவனுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். கணவனுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னால் பெண்களுக்கு கணவன் காரகன் செவ்வாய். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பாதகஸ்தானத்தில் இருக்கிறார். கணவனோடு இரவு நேரங்கள் இரு சக்கர வாகனத்தில் பயணம் செய்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. சிறு விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிக கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து 8, எட்டாம் அதிபதி சுக்கிரன் 8ஆம் இடத்திற்கு ஆனி மாதம் 15ஆம் தேதி வரப்போகிறார். சுக்கிரன் 8இல் இருப்பது ஆயுள் மேன்மையடையும். கண்ணில் இருக்கக்கூடிய சிறு குறைபாடுகள் நீங்கும். மாதவிடாய் பெண்களுக்கு மாதவிடாய் சுழற்சியில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்கும். குழந்தை பிறப்பை மேன்மையடைய வைக்கும். அடுத்து 8, 9, ஒன்பதாம் அதிபதி புதன் பகவான் 9இலே முதல் வாரங்கள் ஆட்சி பெறுகிறார். அடுத்த வாரம் ஆனி மாதம் 8ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் இருக்க போகிறார். 9 குடையன் 10இல் இருப்பது தர்ம கர்மாதிபதி யோக பலனை தான் செய்யும். தர்ம கர்மாதிபதி என்பது தன்னுடைய வருமானம் என்னுடைய குடும்ப தேவைகள் போக அதிகப்படியான செயல் விஷயங்களை வந்து உருவாக்கி கொடுக்கும் அப்படின்றது. 10 குடைய சந்திர பகவான் உங்களை உங்கள் ராசிநாதனாக இருக்கிறார். எப்பொழுதும் தொழில் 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 என்று உங்களுடைய சிந்தனைகள் போகும். உங்களுடைய தொழில் வருமானம் ஏற்றத்தாழ்வு மிக்கதாகவே இருக்கும். சந்திரன் வந்து தற்காலிகமானது, வரவாக இருந்தாலும் தற்காலிகமானது, செலவாக இருந்தாலும் தற்காலிகமானது. ஒரு நிரந்தர வருமானம் வேண்டும் என்றால் அரசு வேலைக்கோ அல்லது தனியார் வேலைக்கோ செல்வதுதான் நன்மை. சொந்த தொழில் செய்வதற்கு துலாம் ராசி அவ்வளவு சிறப்பானது கிடையாது. சொந்த தொழில் செய்தால் அடிக்கடி இடமாற்றம், அடிக்கடி தொழில் மாற்றம், அடிக்கடி இந்த லாபங்கள் ஏற்றத்தாழ்வு, இந்த மாதிரியான விஷயங்களா இந்த மாதிரி நபர்கள் வந்து காலநிலைக்கு தகுந்த மாதிரி செய்யக்கூடிய வியாபாரங்கள் செய்து கொள்வது மிகச்சிறப்பான பலனை செய்யும். அடுத்து 11ஆம் அதிபதி சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருக்கிறார். 11 குடைவன் 9இல் இருப்பது ரொம்ப நல்லது. தந்தை வழி தொழிலை எடுத்து செய்வது, தந்தை வழியில் லாப நன்மைகளை அடைவது, இந்த வழிகளில் மிக நன்மையான செயல் விஷயங்களை வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அடுத்து உங்கள் ராசிக்கு 12, 12ஆம் அதிபதி புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலும் மாதத்தினுடைய இறுதி பகுதியில் 10ஆம் இடத்திலும் இருக்கிறார். புதன் 9, 10இல் இருப்பது காலி இடங்கள் வாங்குவது, காலி இடங்கள் விற்பது. ரொம்ப நாளா ஒரு இடம் வேணும் வேணும்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல காலி இடம் அமையும். அல்லது விற்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தா ஒரு காலி இடத்தை அப்படின்னா நல்ல இடத்துல வித்துட்டு வேற பக்கம் இடம் வீடு வாங்கிக்கிறதுக்கான வாய்ப்பு விஷயங்களை உங்களுக்கு உருவாக்கும் அப்படின்னு. இந்த துலாம் ராசிக்காரனுக்கு துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை, சுவாதி, விசாகம் சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிறது செவ்வாயினுடைய நட்சத்திரம். அது மண் சம்பந்தமான வில்லங்கங்கள் ஏற்படும். ஒரு மண் விற்று ஒரு மண் வாங்கக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து சுவாதி. சுவாதி ராகுனுடைய நட்சத்திரம். ராகு பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். பாட்டனார் வழி சொத்தில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் தீரும். பாட்டனாருடைய உடல் ஆரோக்கியம், பாட்டனார் இருந்தால் பாட்டனாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய வாய்ப்பு விஷயங்கள் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு செய்யும். அடுத்து விசாகம். விசாக நட்சத்திராதிபதி குரு பகவான். குரு பகவான் அந்த ராசி இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போ தந்தை வழியில் மேன்மை, தந்தை வழி சொத்தால் லாபம். அரசு வேலையை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அரசு வேலை மிகச் சிறப்பாக கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிநாதனே சனி, அவரே ஆட்சி பெற்றிருக்கிறார். சனி என்றாலே குலதெய்வம். குலதெய்வத்தை பௌர்ணமி நாளில் சென்று வழிபாடு செய்யுங்கள். அதுவும் குளத்துக்கரை, வயல், கொள்ளை, காட்டுப்பகுதியில் இருக்கக்கூடிய ஆலயம் இல்லாமல் வானத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குலதெய்வத்தை தெய்வமாக கொண்டவர்களுக்கு குலதெய்வத்துடைய கருணை மிகச் சிறப்பாகவும் செமையாகவும் அமையும். பௌர்ணமி நாளில் உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். குலதெய்வம் குலம் காக்கும் என்றது முன்னோருடைய வாக்கு. துலாம் ராசிக்காரர்கள் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.